மிகப்பெரிய வைரஸ் தொற்று ஒன்று எங்கள் மத்தியிலே பரவுவதற்குரிய சாத்தியக்கூறுகள் ஏற்பட்டிருக்கிறது. இது சைனாவிலே இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டு இருக்கிறது. உலகம் மீண்டும் ஒரு இருட்டடிப்பு செய்யப்பட போகிறதா, வீரியம் எப்படி இருக்கப் போகிறது என்பது தொடர்பாகத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். 5 வயதுக்கு குறைந்தவர்கள், வயதானவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள் போன்றவர்கள் மீதுதான் அதிக தாக்கத்தை இது ஏற்படுத்த போகுது என்று தெரிவித்திருக்கிறார்கள். கொரோனாவை விட அதிக வீரியம் கொண்டதாகவும் கொரோனாவை விட பல மடங்கு தாக்கத்தை மனிதர்களில் ஏற்படுத்தக்கூடியதாகவும் இந்த நோய் பரவக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு இனிய காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது உங்கள் எல்லோருக்கும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். யாராவது இப்பொழுதுதான் முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்கிறீர்கள் என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அப்போ தான் நான் போடுற காணொலிகள் உங்களை வந்து சேரும். சரி, இப்பொழுது காணொலிக்குள் வரலாம். இன்று நாங்கள் பேச இருக்கின்ற விடயம் முற்றுமுழுதாக அவசியமானதும் அவசரமானதுமான ஒரு தகவலை உங்களோடு இன்று பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். அதாவது கடந்த 5 வருடங்களுக்கு முன்னர் உலகமே இருட்டடிந்து உலகமே ஒரு பின்னடைவை சந்தித்த ஒரு சம்பவம் தான் கொரோனா என்று சொல்லப்படுகின்ற அந்த பாரிய வைரஸ் தாக்குதல் ஏற்பட்டு உலகமே ஸ்தம்பித்து போன ஒரு சம்பவம் எங்கள் மத்தியிலே இடம்பெற்றிருந்தது. அதே போன்ற ஒரு சம்பவம் தான் இப்பொழுது மீண்டும் ஆரம்பமாகி இருக்கிறது. மிகப்பெரிய வைரஸ் தொற்று ஒன்று எங்கள் மத்தியிலே பரவுவதற்குரிய சாத்தியக்கூறுகள் ஏற்பட்டிருக்கிறது. இது சைனாவிலே இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டு இருக்கிறது. அதாவது உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கொரோனா ஆரம்பத்தில் நாங்கள் சர்வ சாதாரணமாக எல்லோரும் அதை கடந்து செல்ல முற்பட்டிருந்தோம். இந்த கொரோனா எங்களுக்கு என்ன செய்யப்போகிறது என்று நாங்கள் எல்லோருமே என்ன சொல்வதென்றால் சர்வசாதாரணமாக அதை விட்டிருந்தோம். ஆனால் அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை எங்கள் மத்தியில் ஏற்படுத்தியது என்பது நீங்கள் எல்லோருமே அறிந்த ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. எனவே இப்பொழுது வந்திருக்கின்ற இந்த வைரஸானது கொரோனாவை விட மிகுந்த வீரியம் கொண்டது என்று அவர்கள் சொல்லப்படுகிறார்கள். அதாவது HMPV என்று சொல்லப்படுகின்ற இந்த வைரஸானது இப்பொழுது உபே என்று சொல்லப்படுகின்ற அந்த இடத்தில், சைனாவில் இருக்கின்ற உபே என்ற இடத்திலே அது இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டு இருக்கிறது. வைத்தியசாலைகள் எல்லாம் நிரம்பி வழிகிறது என்று சொல்லப்படுகிறது. இதனால் என்ன நடைபெறப் போகிறது? உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கொரோனா தோன்றியது உகைன் என்ற இடத்தில், இது அங்கு அல்ல, இது அடுத்த இடத்திலே வந்திருக்கிறது. சைனாவிலே இது ஏற்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இதனால் என்ன தாக்கம் ஏற்பட போகிறது என்பது. நாங்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உலகம் மீண்டும் ஒரு இருட்டடிப்பு செய்யப்பட போகிறதா அல்லது கதவடைப்புகள் மேற்கொள்ளப்பட போகிறதா என்று ஒரு நிலை இப்பொழுது மக்கள் மத்தியிலே ஏற்பட்டிருக்கிறது. இது உண்மையிலேயே இதனால் அதிகம் பாதிக்கப்படக்கூடிய இடங்களாக இலங்கையும் இந்தியாவும் சொல்லப்பட்டிருந்தாலும் கூட புலம்பெயர்ந்த தேசங்களும் இதனது தாக்கத்துக்கு உள்ளாகலாம் என்று சொல்லப்படுகிறது. விமான நிலையங்கள் இப்பொழுது எச்சரிக்கைகள் விடப்பட்டிருக்கிறது.
சாதாரணமாக நாங்கள் ஒரு சின்ன விடயத்தை கடந்து செல்வது போன்று இந்த வைரஸ் தொற்றையும் நாங்கள் கடந்து செல்ல முடியாது. ஏனென்றால் இப்படி இருந்தபடியால் தான் கடந்த காலங்களில் எங்களுக்கு ஏற்பட்ட பல அசௌகரியங்கள் எங்களுக்கு புரியும். எனவே நாங்கள் இந்த வைரஸ் தாக்கத்திலிருந்து எப்படி எங்களை பாதுகாத்துக் கொள்ளப் போகிறோம், இந்த வைரஸின் வீரியம் எப்படி இருக்கப் போகிறது என்பது தொடர்பாகத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். பரவி வருகின்ற இந்த தொற்று என்ன வகையான தாக்கத்தை உலக நாடுகளில் ஏற்படுத்தப் போகிறது, இதற்காக உலக சுகாதார மையம் என்ன நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறது என்று பார்த்தால், உலக சுகாதார மையம் எடுத்திருக்கின்ற நடவடிக்கை என்னவென்று சொன்னால், இது சீனாவில் இருந்து தான் முற்றுமுழுதாக பரவுவதாக சொல்லப்படுகிறது. எனவே சீனாவிலிருந்து வெளிவருகின்ற பயணிகளையும் அல்லது சீனாவுக்கு உள்ளே நுழைபவர்களையும் பரிசோதனைகளை மேற்கொள்ள நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நடவடிக்கைகள் மூலம் இவர்களிலிருந்து தொற்றுக்கள் வெளியேறாத வண்ணம் தடுக்கப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. அதே வேளையில் நாங்களும் ஒரு சில எச்சரிக்கைகளாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். அதாவது இந்த தொற்றுக்களை தடுக்கக்கூடிய வழிவகைகளை நாங்கள் அறிந்திருக்க வேண்டும் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அதே வேளையில் அதாவது எந்த விதமான அறிகுறிகளும் வெளியில் எந்த ஒரு நாட்டிலும் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை என்று சொல்கிறார்கள். உலக நாடுகள் எதிலேயும் இந்த நோய்க்குரிய அறிகுறிகள் தென்பட்டதாக அவர்கள் தெரிவிக்கவில்லை. எனவே மிகுந்த அவதானமாக உலக சுகாதார மையம் இருந்து வருகிறது. இந்த நோயினை தடுப்பதற்காக, இந்த நோய் எதிர்காலத்தில் வெளியேறா வண்ணம் அதை தடுப்பதற்காக உலக சுகாதார மையம் மிகுந்த மிகுந்த ஒரு கண்காணிப்போடு இருந்து வருகிறது. எதிர்காலத்தில் இந்த நோய் மற்ற இடங்களுக்கு பரவுவதை அது முற்றுமுழுதாக தடுப்பதற்கான நடவடிக்கைகளையே அது மேற்கொண்டு வருகிறது. இந்த நோய் யார் யாரை தாக்கும் என்று நாங்கள் முதலில் பார்க்க வேண்டும். கொரோனா வந்து எப்படி என்று சொன்னால், அது வந்து கொரோனா வந்து வயதானவர்கள், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்களைத்தான் கூடுதலாக வகையில் கொரோனா தாக்கம் அவர்களில் ஏற்பட்டது. ஆனால் இந்த வைரஸ் அப்படி அல்ல. இந்த வைரஸ் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், 5 வயதுக்கு குறைந்தவர்கள், வயதானவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள் போன்றவர்கள் மீதுதான் அதிக தாக்கத்தை இது ஏற்படுத்த போகுது என்று தெரிவித்திருக்கிறார்கள். கொரோனாவை விட அதிக வீரியம் கொண்டதாகவும் கொரோனாவை விட பல மடங்கு தாக்கத்தை மனிதர்களில் ஏற்படுத்தக்கூடியதாகவும் இந்த நோய் பரவக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. சாதாரணமாக ஒரு காய்ச்சலோ இருமலோ வந்தால் அதை சாதாரணமாக எடுத்து விடாமல் தயவு செய்து அப்படியான வருத்தங்கள் உங்களுக்கு வருகிறது என்றால், அதாவது காய்ச்சல், தடிமன், இருமல் வருகிறது என்றால் நீங்கள் உடனடியாக வைத்தியசாலைக்கு சென்று ஒரு வைத்திய பரிசோதனையை மேற்கொள்ள வேண்டும். உண்மையிலேயே இந்த தாக்கம் எப்படியானதாக இருக்கும் என்று சொன்னால், கொரோனா போன்றதுதான் கிட்டத்தட்ட. இது எப்படி இதை வராமல் தடுப்பது என்று நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், உண்மையிலேயே முகக்கவசம் அணிய வேண்டிய ஒரு தேவை இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. கைகளை 20 நிமிடங்களுக்கு நாங்கள் கழுவ வேண்டும். ஏனென்றால் நாங்கள் தொடுகின்ற வகையிலே அவற்றை நாங்கள் எங்கேயாவது தொட்டு விட்டோம் என்று சொன்னால் அவற்றின் மூலமாக இந்த வைரஸ் தொற்றுக்கள் எங்கள் மீது ஏற்படுத்தக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. நெருக்கமான இடங்களில் பயணிப்பதை தடுத்துக்கொள்ள வேண்டும்.
அதே வேளையில் ஒருவர் காய்ச்சல், தடிமல், இருமலால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார் என்றால் அவரிலிருந்து கொஞ்சம் நாங்கள் எட்டவாக இருந்து கொள்ள வேண்டும். இதற்கான பரிசோதனைகள் எப்படி மேற்கொள்ளலாம் என்பதெல்லாம் இதுவரை வெளியிடப்படவில்லை. உலக சுகாதார மையம் இது தொடர்பான ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறது. இவற்றின் மூலமாக எப்படி நாங்கள் இவற்றையெல்லாம் தடுத்து கொள்ளலாம் என்று மேற்கொள்ளப்படுகிறது. சீனாவை விட வெளிப்புறத்திலே யாரும் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டதில்லை, யாரும் மரணித்ததாக கூட இதுவரை தகவல் இல்லை. சீனா பக்கம் இருந்தும் எந்த விதமான தகவல்களும் இதுவரை வரவில்லை. உண்மையில் சீனா அதை மறைக்கிறதா அல்லது இருட்டடிப்பு செய்கிறதா என்பது தெரியவில்லை. ஆனால் இந்த வைரஸ் எப்படி தோன்றியது என்பது கூட இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. இப்படி ஒரு வைரஸ் உருவாகி இருக்கிறது என்பதை தெரிவித்திருக்கிறார்களே ஒழிய இந்த வைரஸின் மூலக்கூறு எங்கிருந்து உருவாகியது, எதன் மூலம் உருவாக்கியது என்பது தொடர்பான தகவல்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. ஆனால் நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்திலே நாங்கள் இருக்கிறோம். சில வேளைகளிலே இரண்டொரு மாதங்களிலே முடக்கங்கள் கூட ஏற்படலாம். முன்னே நாங்கள் கொரோனாவில் விட்ட தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும். கொரோனா மூலம் நாங்கள் மிகுந்த பாதிப்பை பல பேர் அடைந்திருக்கின்றோம், பல உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. எனவே அவற்றையெல்லாம் தடுக்கும் முகமாகத்தான் உலக சுகாதார மையம் இதுவரைக்கும் எந்த விதமான ஒரு உத்தியோகபூர்வ தகவலையும் அவர்கள் வெளியிடவில்லை. எல்லா வகையான ஆய்வுகளையும் அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள், ஆராய்ச்சிகள் பல மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த வைரஸிலிருந்து எப்படி பாதுகாப்பது என்பது தொடர்பான தகவல்களை அவர்கள் திரட்டி கொண்டிருக்கிறார்கள். எதிர்வருகின்ற காலங்களிலே அது தொடர்பான விழிப்புணர்வுகள் உங்களுக்காக வழங்கப்பட இருக்கிறது. எல்லா வருத்தங்களுமே சீனாவில் இருந்துதான் ஆரம்பிக்கிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கொரோனா கூட சீனாவிலிருந்து வந்து எவ்வளவு பெரிய தாக்கத்தை உலக பரப்புகளில் ஏற்படுத்தியிருந்தது. அதே போன்று அதை விட மிகுந்த வீரியம் கொண்டதாக இந்த தாக்குதல் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. எனவே வயதானவர்கள், 5 வயதுக்கு குறைவானவர்கள், நல்ல போசாக்கு இன்மையால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்கள், இவர்கள்தான் இதனால் பாதிக்கப்பட போகிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நோய் எதிர்ப்பு சக்தி கூடிய மக்களாக நல்ல உணவு பழக்க வழக்கங்களை எங்கள் மத்தியில் ஏற்படுத்தி நாங்கள் இதற்கு தயாராக இருக்க வேண்டும். அதே வேளையில் வயதானவர்களை தேவையான இடங்களுக்கு, தேவையற்ற இடங்களுக்கு செல்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். 5 வயதுக்கு குறைந்த பிள்ளைகளுக்கு கைகளை கழுவ வேண்டும். கண்ட இடங்களிலும் அவர்களை தொடவிடக்கூடாது. ஏழுமான வரைக்கும் முகக்கவசங்களை அணிவது நல்லம் என்று சொல்லப்படுகிறது. இப்படியான சம்பவங்கள் மூலமாகத்தான் இந்த வைரஸ் தொற்றிலிருந்து நாங்கள் தப்பித்துக் கொள்ள முடியும் என்று உலக சுகாதார மையம் அறிவித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இது இலங்கை, இந்தியா மற்றும் ஒரு சில நாடுகளை இது வீரியமாக தாக்கும் என்றும் அவர்கள் எதிர்ப்பு கூறியிருக்கிறார்கள். எனவே இலங்கையில் இருக்கின்ற மக்களும் சரி, இந்தியாவில் இருக்கின்ற மக்களும் சரி, புலம்பெயர்ந்து இருக்கின்ற மக்கள் கூட நாங்கள் கொஞ்சம் தயாராகத்தான் இருக்க வேண்டும். ஒரு தாக்குதல் வரப்போகிறது, எனவே அதனை எதிர்கொள்வதற்கு நாங்கள் எல்லோரும் தயாராக இருக்க வேண்டும். மாஸ்க் தேவையான அளவு வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் கடைசி உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கொரோனா காலகட்டத்தில் இந்த மாஸ்கால் நாங்கள் பட்ட பாடு உங்கள் எல்லோருக்கும் தெரியும். கையுறைகளை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள்.
வெளியால் பயணிப்பவர்களாக இருந்தால் உலகம் ஒரு தொற்றுக்கு உள்ளாக போகிறது. எனவே அந்த தொற்றிலிருந்து எங்களை பாதுகாத்து கொள்ள எங்களுக்கு தேவையான பாதுகாப்புகளை நாங்களே மேற்கொள்ள உங்களையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். நல்லது உறவுகளை, இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்குமா இருந்தால் அல்லது பயனுள்ளதாக இருக்கும் என்றால் உங்களது உறவினர்கள், நண்பர்கள், தெரிந்தவர்களுக்கும் உங்களது சமூக ஊடகம் ஊடாகவும் இதனை பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். சரி உறவுகளே, அடுத்து வருகின்ற காணொலியிலே உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். வணக்கம் உறவுகளே.